புதிய மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் கூடிய விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட் கோவையில் அறிமுகம் ஸ்மார்ட் போன் தயாரிப்பு நிறுவனம் விவோ விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட் சீரீஸ் வகை ஸ்மார்ட் போன்கள் அறிமுக விழா சென்னை மொபைல் சார்பாக கோவையில் நடைபெற்றது கடந்த ஜனவரி மாதம் விவோ நிறுவனத்தின் பிரீமியம் வகை ஸ்மார்ட் போன்களான எக்ஸ் ஹண்ட்ரட் அறிமுகமான நிலையில் அதன் மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் விவோ தனது அடுத்த பதிப்பாக விவோ எக்ஸ் டூ சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளது இந்நிலையில் இதற்கான அறிமுக விழா செல்போன் விற்பனையில் முன்னணி நிறுவனமான சென்னை மொபைல் சார்பாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சம்சு அலி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் விவோ நிறுவனத்தின் தமிழ்நாடு பொது மேலாளர் டாம் துணை பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன் சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி அசார் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு புதிய விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட் மொபைல் போனை அறிமுகம் செய்தனர் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட் போன் குறித்து சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சம்சு அலி மற்றும் விவோ நிறுவன தமிழ்நாடு துணை பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கூறுகையில் ஒரு புது மாடல் விவோல வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் வி டூ ஹண்ட்ரட் ரொம்ப எக்ஸலண்டான ஒரு ப்ராடக்ட் அது கேமரா கிளாரிட்டி ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து ஒரு பெரிய கேமராவோட கெப்பாசிட்டி வந்து இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ரொம்ப அருமையாக இருக்குது ஸோ இதில் நிறைய ஆஃபரும் கொடுத்துருக்கோம் எங்கள் கடைக்கு வாங்க விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா லைவ் டெமோவில் பார்க்கலாம் பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஆஃபரோடு உங்களுக்கு கொடுக்குறதுல நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் புது புது மாடல் விவோவில் எப்போவுமே லான்ச் பண்ணுவாங்க அது எங்கள்கிட்ட டே ஒன்லேருந்தே உங்களுக்கு எல்லா கஷ்டமும் கிடச்சிருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போவும் இந்த புது மாடல் வந்து எங்கள் கடையில் லான்ச் பண்ணியிருக்கோம் லைவ் டெமோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி வாங்க அதோட ஸ்பெக் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் We were series, but, you know, X50 now we have cross X50, 60, 70, 90, 100. Now we are introducing X200. This particular product it is fully grounded with all sorts of high advanced features. All uh, are So I just want to tell the highlights of this most, highlights of this important features in this product. The you know, India's first 200 megapixel Zeiss. டூபி ஆட்டோ ஃபோக்கஸ் கேமரா வித் ஹண்ட்ரடெக்ஸ் ஜூம் ஃபெசிலிட்டிஸோடு கொடுத்துருக்கோம் ஆஸ்வெல்லஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஃபஸ்ட் செமிசாலிட் ஸ்டேட் பேட்ரிஸ் கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி நிறைய நியூ இனோவேஷன்ஸ் இந்த ப்ராடக்ட்ஸில் கொடுத்துருக்கோம் அண்ட் திஸ் ப்ராடக்ட்ஸ் அவ் ஆல்ரெடி லான்ச் அண்ட் கஸ்டமர்ஸ் ஆர் ஸ்டார்டில் இருக்கிங் ஸோ ப்ளீஸ் டூ விசிட் ஆல் ஹவர் ஸ்டோர்ஸ் த ஃபோன் இஸ் ரெடி ஃபார் யூ ஜெஸ் கம் அண்ட் என்ஜாய் தி ப்ராடக்ட் அண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எதுவாக வி ஆர் லாட்ஸ் ஆஃப் ப்ரீ புக்கிங் கிஃப்ட்ஸ் అండ్ అఫోర్టబిలిటీస్ ఆప్షన్ వితౌట్ స్పెండింగ్ జస్ట్ జియో స్కీమ్ యూ కెన్ పర్చేస్ యూ ఆప్షన్ యూ హ్యాష్ బ్యాక్ ఆప్షన్స్ లాట్స్ అండ్ లాట్స్ ఆర్ వెయింగ్ పర్చేస్ ద ప్డక్ట్ కెమెంట్ ఇప్పుడు అత్యవశ్యమాలు ఆ ఎలామే ఇమేజింగ్ టు లైక్ ఇట్ సో ఫస్ట్ ఆఫ్ ఆల్ కెమె డిసైన్స్ నేత బట్ ఇప్పుడు கேமரா குவாலிட்டி அண்ட் கிளாரிட்டி தான் வந்து அதிகமாக எல்லோரும் விரும்புகிறாங்க டெஃபினட்டாக கஸ்டமர்னுடைய தேவைகளை இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பூர்த்தி பண்ணும் அதுக்கு டெக்னாலஜி ஃபீச்சர்ஸ் இந்த ப்ராடக்ட்ஸில் ரொம்ப நிறையா இருக்குது இப்போ இது கட்டணும் இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட் வருது எக்ஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரோ ஸோ எக்ஸ் டூ ஹண்ட்ரடில் ஒரு ரெண்டு வேரியண்ட் இருக்கு அண்ட் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் எக்ஸ் டூ ஒரு ரெண்டு வேரியன்ட் இருக்கு எக்ஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரோவில் ஒரு வேரியன்ட் இருக்குது அண்ட் டூ எக் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன் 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 அண்ட் ஒன் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஃபோர் இஸ் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அறிமுக நிகழ்ச்சியில் சென்னை மொபைல்ஸ் வாடிக்கையாளர்கள் ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்